ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த நாச்சியார் திருமொழி 14ஆம் திருமொழி விருந்தாவனத்தே கண்டமை பாசுரம். இது இரண்டாவது பாசுரம். அனுங்க என்னை பிரிவு செய்து ஆயர்பாடி கவர்ந்துண்ணும் குணுங்கு நாரி குட்டேற்றை கோவர்தனனை கண்டீரே. கணங்களோடு மின்மேகம் கலந்தாற் போல வனமாலை மினுங்க நின்று விளையாட விருந்தாவனத்தே கண்டோமே. அனுங்க என்னை பிரிவு செய்து ஆயர்பாடி கவர்ந்துண்ணும் குணுங்கு நாரி குட்டேற்றை கோவர்தனனை கண்டீரே. கணங்களோடு மின்மேகம் கலந்தாற் போல வனமாலை மினுங்க நின்று விளையாட விருந்தாவனத்தே கண்டோமே. என்னை அனுங்க பிரிவு செய்து, நான் வருந்தும்படியாக, என் அனுங்கன வருந்தும்படியாக, பிரிவு செய்து பிரிந்து சென்று ஆயர்பாடி கவர்ந்துண்ணும், ஆயர்பாடியிலே போய் திருவாய்ப்பாடியிலே போய் எல்லா இடத்திலும் இருந்து கவர்ந்து கவர்ந்து உண்ணும் அப்படின்னு ஆக்கிரமித்து ஆயர்பாடி மக்களுடைய என்ன அவர்களையெல்லாம் ஈர்த்து அவருடைய கவனத்தை எல்லாம் தன்பால் திருப்பி உண்ணும் சந்தோஷம் போகித்திருப்பான் அவன். உண்ணும்னா சாப்பிட்றதுன்னு இல்லை, அவைகளை அனுபவித்து கொண்டிருக்கும் குணுங்கு நாரி குற்றேற்றை. குணுங்கு நாரி அப்படின்னா அந்த வெண்ணையோட நாற்றம், மொத்தம் என்ன சொல்ல மொச்ச வாசனைன்னு சொல்லுவாங்க. இந்த வெண்ணையோட பொச்ச வாசனை வீசிக்கொண்டிருக்கும் குட்டேற்றை இளைய காளை குட்டு ஏறுனா காளை சிறு இளங்காளையை கோவர்தனனை கண்ணனை கண்டீரே பார்த்தீர்களா? ஓ பார்த்தோமே. எங்கே பார்த்தோம்? மின்மேகம் கலந்தாற்போல், மின்னலும் மேகமும் கலந்தார் போலையாம், மின்னலும் மேகமும் கலந்தார் போல வனமாலை மினுங்க நின்று, வனமாலையை போட்டுண்டு, வனமாலைன்னு அர்த்தம் தான் வனத்தில் இருக்கும் பூக்களால் கொண்ட மாலையை கழுத்தில் போட்டுன்னு அது மினுங்க, அது பளபளக்க நின்று கணங்களோடு விளையாட, கணங்களோடுன்னா மற்ற ஆய்ப்பாடி சிறாங்களுடன் தோழன்மார்களுடன் விளையாடி கொண்டிருக்க விருந்தாவனத்தே கண்டோமே, விருந்தாவனத்தில் பார்த்தோம். கோவர்தனனை கண்டீரே? ஆம், விருந்தாவனத்தே கண்டோமே அப்படின்னு பதில் இந்த பாசுரத்தில். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். அனுங்க என்னை பிரிவு செய்து ஆயர்பாடி கவர்ந்துண்ணும் குணுங்கு நாரி குட்டேற்றை கோவர்தனனை கண்டீரே. கணங்களோடு மின்மேகம் கலந்தார் போல வனமாலை மினுங்க நின்று விளையாட விருந்தாவனத்தே கண்டோமே. இதெல்லாம் கொஞ்சம் ஞாபகப்படுத்தலாம் நினைக்கிறேன். மின் மேகம் கலந்தார் போல் வனமாலை மினுங்க நின்று கணங்களோடு விளையாட விருந்தாவனத்தே கண்டோமே. இந்த வரிசையில் அர்த்தம் பண்ணிக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.